அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாகவே இன்றைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம உலக விஷயத்தில் எப்படி யோசிப்போம்னா, ஒரு குறைந்த முதலீடு போட்டால் நிறைய லாபம் வர மாதிரியான பிஸ்னஸை நம்ம பார்க்கணும், அந்த விதத்தில் நம்ம ஹலாலான முறையில் சம்பாதிக்கணும், நல்லா குடும்பத்தை மேம்படுத்தணும் என்று நம்ம யோசிப்போம் உலக லெவலில். அதே போல் மார்க லெவலில் நம்ம யோசிக்கும் பொழுதும் அப்படி தான் நம்ம சிந்திக்கணும். நம்ம குறைந்த அளவில் நம்ம சில நல்லறங்களை செஞ்சாலே பெரிய பெரிய அளவில் அல்லாஹ் கூலியை கொடுக்கறதா பல நன்மையான காரியங்களை அல்லாஹுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், சொல்லி கொடுத்து இருக்கிறார்கள். அப்போ அந்த வகையில் நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் கூட நம்ம எதற்காக செலவு செய்கிறோம், எந்த ஒரு நன்மையை எதிர்பார்த்து நம்ம கொடுக்கிறோம், அதற்கு இறைவன் கொடுக்கக்கூடிய கூலி எவ்வளவு என்பதை நம்ம அறிஞ்சிக்க நம்ம முற்படணும். அப்போ அந்த வகையில் தான் நம்ம இப்போ மாநில தலைமையினுடைய இந்த நிர்வாக செலவினங்கள் தாவா மற்றும் சமுதாய பணிகளுக்கு கொடுக்குறோமே, இது சாதாரணமாக நிர்வாக செலவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடாம இதன் மூலம் யார் யாரெல்லாம் பயனடைவார்கள். இப்போ நிர்வாக செலவினங்கள் என்று சொல்லிட்டோம்னா அதன் கீழே பெண்கள் மதரசாக்கள் வரும், ஆண்கள் இஸ்லாமிய கல்லூரி வரும், ஹிப்ஸு மதரசா வரும். இன்றைக்கு புதுசாக ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு அந்த இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்றது, அவர்களுக்கு தேவையான புத்தகத்தை கொடுக்கறது, அவங்களுக்கு உண்டான அந்த வசதி வாய்ப்புகள், அதாவது படிக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை வச்சு தான் நடக்குது. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், நாம கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தின் மூலமா இஸ்லாமிய கல்லூரியிலிருந்து ஒரு எம்ஐசி மாணவர் வந்து பயான் நிகழ்த்துறார், அதன் மூலமா யாராவது நேர்வழி அடைகிறாங்க, அல்லது அவர் பயான் நிகழ்த்துவதின் மூலமா யாராவது தொழுகையை சரியா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதன் மூலமா அந்த நன்மைகள் அல்லாஹ் நமக்கும் பங்கு கொடுப்பான். நாளை மறுமை நாள்ல ஒட்டுமொத்த மனிதர்களும் நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் யாராவது பரிந்துரை செய்ய மாட்டார்களா என்று ஒவ்வொருத்தரும் ஏங்கி கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் மேக கூட்டம் போல, பறவைகள் கூட்டம் போல நாம் ஓதிய குர்ஆன் வசனங்கள் அதுவெல்லாம் நமக்காக வேண்டி பரிந்துரை செய்ய வரும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப நாம கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் இருக்குல்ல, நம்முடைய தலைமையின் சார்பாகவே ஹிப்ஸ் மதரசா நடைபெறுது. அதுல பல குழந்தைகள் சிறுவர்கள் எல்லாம் அந்த மதரசாவில் பயின்று கொண்டு இருக்கிறார்கள். பல பேர் குரானையும் மனப்பாடம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அப்பேற்பட்டவர்கள் குரானை ஓதுறாங்கன்னு வைங்க, அப்பேற்பட்டவங்க நாளை பின்ன ஒரு பள்ளியில போய் இமாமத்தை செஞ்சு தொலை வைக்கிறாங்கன்னு வைங்க, அவருக்கும் நன்மை போய் சேரும். அவர் படிப்பதற்கு பொருளாதாரம் கொடுத்து உதவிய நமக்கும் நன்மைகள் குவிந்து கொண்டே இருக்கும். அப்ப இதுவெல்லாம் குறைந்த முதலீட்டில் அதிகமான லாபம் எடுப்பதை போல நாம் கொடுக்கக்கூடிய பத்து ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா என்பது நமக்கு மறுமை நாளில் பெரிய அளவுல நன்மைகளுடைய மூட்டையை கொண்டாந்து சேர்க்கும் என்பதை நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு இன்னைக்கு நாம கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதார வசூல் என்பது இது மாதிரியான நன்மையான காரியங்களுக்கு பயன்பட இருக்கிற காரணத்தினால நம்மால் இயன்ற பொருளாதாரத்தை நிர்வாகத்துக்கு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மா உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.